தமிழ் இலக்கணத்தில் நிறைய அணிகள் உண்டு உருவக அணி ஓமை அணி வஞ்சக புகழ்ச்சி அணி உயர் நவீச்சி அணி பல அணிகள் உண்டு சகோதரர் இப்ராஹிம் ராவுத்த பேசும்போது எனக்கு ஒரு அணி ஞாபகத்துக்கு வந்துச்சு சிலபதிகாரத்துல ஒரு பாடல் போரளந்தெடுத்த ஆறையில் நெடுங்குடி வாரல் என்பது போல கைகாட்ட அப்படிங்கிறது ஒரு கவிதை என்ன விளக்கம் அப்படின்னா கோவலமும் கண்ணகியும் மதுரைக்குள்ள போறாங்க மதுரையில தோரண வாயில கிட்டப்பட்டிருந்த கொடிகள் காற்றில் அசையுது காற்றில் அசைந்த உடனே கவிஞர் சேவதி எழுந்தோழி சொல்றாரு அவனுக்கு ஒரு சம்பவம் நிகழ்ந்திருது கோவலனுக்கு முன்னாடியே அந்த கொடியெல்லாம் அசைஞ்சு நீ வராத அப்படிங்கிற மாதிரி கை காட்டுச்சு எங்கேயோ நடக்கிற சம்பவத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி பயன்படுத்திக் கொள்ள பெற்ற அணி தமிழ் இலக்கணம் தற்குறி தற்குறி பேற்ற அணி வேணாம் விக்கிபீடியா கூகுள் தேடி பாருங்க அதாவது தன்னால் நடக்கூடிய ஒரு சம்பவத்தை அடுத்த பழிய போடுறதுக்கு அணி தான் தாமதமாக வந்துவிட்டு பனிரெண்டு மணிக்கு வருவதாக சொல்லிவிட்டு சொல்லிவிட்டு ஏழரை தாமதத்தினால தண்ணீர் இல்லாமல் கழிவறை இல்லாம நின்று நாற்பத்தோரு பேர் செத்தல அரசாங்கத்தின் மீது பழியை போடுவது தற்கொலை பேட்ட அணி தான் காலதாமதமாக

இவரு இவரு கட்சி கரவெட்டியினுடைய நிறத்தை மாத்திக்கிறதுக்காக ஆள் மாறலாம் நாங்கள் மாறல ஆமாம் நாங்கள் பெரியாரை கொண்டாடினோம் பெரியாரை புகழ்ந்தோம் பெரியாரை பெருமையாக பேசினோம் பெரியாரை படிக்கிறதுக்கு முன்னாடி பேசணும் பெரியாரை மறு வாசிக்கு உட்படுத்தணும் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று எங்கள் பாட்டன் வல்லுவன் சொன்னது போல பெரியாரை மறு வாசிப்புக்கு உட்படுத்தினோம் சகோதரர் கேள்வியெல்லாம் கேட்டாங்க வலசர வாக்கத்துக்கு சீமான் வந்து இந்த மாதிரி தம்பிகள் எல்லாம் வந்து வர சொன்னாங்கன்னு அவதூறு பரப்ப கூடாது வளசர வாக்கத்துக்கு வாங்க என்று அண்ணன் சீமானவர்கள் எந்த இடத்திலும் சொல்லல ஒரு பொய் வழக்குல அண்ணன் சீமானவர்களை முடக்க பார்த்தது இந்த ஆளும் அரசு அது அந்த அடக்குமுறை எதிர்த்து அந்த அநீதி எதிர்த்து தன்னெழுச்சியாக நாம் தமிழகத்துடைய தமிழ் வந்தார்கள் எங்க அண்ணன் ஒன்னும் பயந்து நடுங்கி காவல்துறை கைது பண்ணிரும் காவல்துறை வந்து இது பண்ணிரும் அப்படின்னு பயந்து நடுங்கி துள்ள துடிக்க

இந்த ஆமக்கரி இந்த மான் ஊருகா நான் கொள்கை ரீதியா வைக்கிறேன் நீ என்ன இன்னும் நீ ஆமக்கரி மான் ஊருகா ஏகே சண்டி போரு ஆமக்கரி என்பது ஈழத்த சாதாரண உணவு அதெல்லாம் ஒரு ஒரு விமர்சனமா விமர்சனம் கொள்கை எதிரியா விஜயினுடைய விஜயனுடைய தாவேக்காவுடைய கொள்கை என்ன கொள்கை எதிரியாரு பாஜக கொள்கை எதிரி பாஜக என்று அறிவித்து விட்டு செப்டம்பர் இருபத்தி ஏழுக்கு பிறகு ஏன் அந்த பாஜக பக்கா மாசு விமர்சிக்கவே இல்லை பதில் சொல்லுங்க இப்போது இப்பொழுது ஒரு பக்கம் சிபிஐ ஒரு பக்கம் சென்சார் ரெண்டு பேரும் குடிமையை வச்சு பிடிச்சிருக்கேன் எனக்கு தெரிஞ்சு நம்மெல்லாம் எல்லாம் அருந்தாங்கிக்காரங்க அருந்தாங்கியில பொங்கல் அண்ணன் போஸ் வங்கிட்டுக்கு அருந்தாங்கி வருவார் எங்கள் அண்ணன் பாலச்சந்திரன் கர்நாடகாவில் பொங்கல் அண்ணன் பரமசிவத்துக்கு திண்டுக்கல்ல பொங்கல் அண்ணன் ஸ்ரீராமுக்கு சென்னையில் பொங்கல் தமிழ் நம்ம தமிழரசனுக்கு சென்னையில் பொங்கல் எனக்கு திருச்சியில் பொங்கல் பக்கா மாசுக்கு டெல்லியில் பொங்கல் அது என்ன பொங்கல் சாதா பொங்கல் இல்ல சாதா பொங்கல் இல்ல சிபிஐ பொங்கல் ஏ கையே கட்டி அடியும் உதையும் கலந்து வச்சா போக்கிரி பொங்கல் இல்ல இது சிபிஐ பொங்கல் சிபிஐ பொங்கல் சரண்டர் தான் சரண்டர் தான் இவங்க எல்லாம் நம்மள கேள்வி கேக்குறாங்க நாம் தமிழக கட்சிக்கு விழுகிற வாக்கை எந்த கொம்பாதி கொம்பனாலும் தடுக்க முடியாது கடைசியா கடைசியா நம்ம போஸ் வெங்கட்டுக்கு சொன்னாங்க

போய் பேச கூடாது அப்புறம் அண்ணன் போஸ்ட் வாங்கிட்டு தான் பதில் சொல்லணும் நினைச்சேன் போஸ்ட் வாங்கிட்டு நான் சொன்னாங்க பதினெட்டு கோடி ரூபா தாரேன் நாம் தமிழ் கட்சி அருந்தாங்க சீமா நின்று ஜெயிச்சிருவாரா அண்ணே பதினெட்டு கோடி வேணாம்னு ஒரு பத்து கோடி கொடுங்கண்ணே பிப்ரவரி இருபத்தி ஒன்று திருச்சியில் மாநாடுன்னு செலவு காசு நம்ம இருக்கோம் எங்களுக்கு அண்ணன் நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு தொகுதிக்கு எல்லாம் பதினெட்டு மொத்தமாவே பத்து தான் தேவைப்படுது மொத்த தமிழ்நாட்டுக்குமே நீங்க உங்களை மாதிரி எங்களை வந்து நினைச்சிடாதீங்கன்னு அப்படி கிடையாது எங்களுக்கு பணம் கொடுக்காமலே எங்க ஆள் வந்து இருபத்தி நாலு நாள் வேலை பார்த்தா டீ குடும்பம் டீ மட்டும் வேலை கொடுத்தா முப்பது நாள் தூங்காம வேலை கொடுத்தா போதும்டா நானும் மூணு மணி நேரம் கண் முடிச்சு ஆளுக்கு அதனால நீங்க பணத்தை தயவு செய்து அண்ணன் அவருக்கு ஸ்டாலின் வழி வந்தவர் நான் சொன்னதைத்தான் செய்வேன் செய்வதைத்தான் சொல்வேங்கிற வழி வந்தவர் அதனால பத்து கோடியை கொடுத்துருங்கண்ணே பத்து கோடியை கொடுக்குறதுன்னு உங்களை விட மாட்டோம் அதனால இந்த திரலந்தி குடி சொன்னாங்க திரலந்தி ஒண்ணும் தப்பு இல்ல பிளாக்ல டிக்கெட் வச்சது தான் தப்பு திரலதி திரலதி ஒண்ணும் தப்பு இல்ல மக்களுடைய வயித்துல அடிச்சி லாட்டரி சீட்டு வித்து அந்த காசுல வந்தவளை பொதுச்செயலாக வச்சிருபதா தப்பு ஜனனாயின் டிக்கெட்டை மதுரையில வெட்டி театரல 180 டிக்கெட்டை 1000 ரூபாய்க்கு வித்து ஏழਿਆਂ வயித்துல அடிச்சி கட்சி நடத்துற கட்சி நான் துணை கட்சி அல்ல என் அண்ணனுக்கு நான் உழைச்சி கொடுக்கிறேன் விஜய பத்தி பேசினா எங்களுக்கு வருமானம் கிடையாது விஜய் என்கிற அந்த அரசியல் அழுக்கை இந்த தேர்தலோடு ஒழித்து கட்ட சாட்டை சுழலும் நன்றி வணக்கம் நன்றி சாட்டை துரைமுருகன் தொடர்ந்து நிறைவு கருத்தை முன்வைக்க